கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த இருநூத்தி அறுபத்தி ஐந்தாம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் நம்முடைய ஜெபத்தில் விசுவாசத்தோடு தேவனிடத்தில் எவைகளை கேட்கிறோமோ அதை செய்ய தேவன் வல்லவராய் இருக்கிறார். எனவே நாம் நம்முடைய ஜெபத்தை விசுவாசத்தோடு கர்த்தரிடத்தில் கேட்போம், அவரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் மத்தேயு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு. நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளையெல்லாம் பெறுவீர்கள். Whatever you ask in prayer, you will receive if you have faith. Matthew chapter twenty-one verse twenty-two. Thank you.
வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே நல்ல ஆண்டவரே சுவந்தை. வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே நல்ல ஆண்டவரே சுவந்தை. வாழ்நாளையெல்லாம் வீணானாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வாழ்நாளையெல்லாம் வீணானாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தார், வாழ்விற்கு உன்னை சேர்த்துக் கொள்வார். வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே நல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. மரணமோ நாள் சந்திக்குமே, மறவாதே உன் ஆண்டவரை. வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே நல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. வானத்தின் கீழே பூமி மேலே வானவர் இயேசு நாமமல்லால். வானத்தின் கீழே பூமி மேலே வானவர் இயேசு நாமமல்லால் ரட்சிப்படைய வழி இல்லையே. இரட்சகர் இயேசு வழி அவரே. வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. சத்திய வாக்கை நம்பியவா, நித்திய ஜீவன் உனக்களிப்பார். சத்திய வாக்கை நம்பியவா, நித்திய ஜீவன் உனக்களிப்பார். உன் பெயரை ஜீவ புஸ்தகத்தில் உண்மையாய் என்று எழுதிடுவார். வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே வாரம் ஒரு வசனம் என்ற முறையிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த இருநூற்றி அறுபத்தி ஐந்தாவது வாரத்திலும் கூட மத்தேயு இருபத்தோராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். மத்தேயு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். இந்த வசனமானது நமக்கு ஒரு ஆறுதலையும் தேறுதலையும் மனதிலே ஒரு சந்தோஷத்தையும் தரக்கூடியதாக இருக்கு. விசுவாசத்தோடு நம்ம கேட்டா எது வேணாலும் ஆண்டவர் நமக்கு செய்வாரு அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. சீனாவில ஊழியம் செய்வதற்காக ஹட்சன் டெய்லர் என்பவர் போனார்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். முதல் முதலாக அவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இந்த ஊழியம் செய்வதற்காக சீனாவுக்கு போகிறார். கடல் பயணம். அந்த கடல் பயணத்துல அநேக பேர் போறாங்க. முப்பத்தி ஏழு பேர்கிட்ட போனாங்க. அந்த சமயத்துல பாய்மர கப்பல் தான். ஏன்னா காற்று எந்த திசையை நோக்கி வீசுகிறதோ அந்த திசையை நோக்கி தான் அந்த கப்பலானதுன்னு சொல்லி சொல்லி அப்படிப்பட்ட ஒரு இப்போது உள்ள டெக்னாலஜி எல்லாம் கிடையாது. அப்போது இந்த காற்றை நம்பியே அந்த கப்பல் செல்லக்கூடியதாக இருந்தது. அப்போது அவரும் அவரோட சேர்ந்தவங்களும் சிலர் போனாங்க. அது மட்டும் இல்லாம மாலுமி இன்னும் மற்ற பலர் போனாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்த பிறகு இந்த காற்று பய பல பயங்கரமாக வீச ஆரம்பிச்சுதான். பலமாக வீசின உடனே இந்த கப்பலை அவங்களால என்ன செய்ய முடியாது, கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு நிலைமை வந்துட்டான். அது மட்டும் இல்லாம பாருங்க, பாறைகள் இருக்கிற பக்கமா அந்த கப்பலை அந்த கா காற்று தள்ளிக்கொண்டே போ போய்கொண்டே இருந்துதான். உடனே இவர்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பயம், எல்லாரும் பயந்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம அந்த அந்த தீவு ஒன்று இருந்துச்சுன்னா அந்த தீவுல யாருன்னா நரமாமிசம் மனுஷர்களை கொண்டு சாப்பிடக்கூடியவங்கெல்லாம் அந்த தீவுல அதிகமாக வாழ் வாழ்ந்து வந்தார்களா. அது மட்டும் இல்லாம அவர்கள் அங்கிருந்து தீ மூட்டிக்கிட்டு இருக்கிறது இந்த கடற்கரையில தெரியுதான் இவங்களுக்கு தெரியுதான். உடனே எல்லாருக்கும் ரொம்ப பயமா கப்பல் மாலுமி ஹட்சன்ட வந்து நாங்கள் எவ்வளவோ வித்தைகள்லாம் செய்து பார்த்து விட்டோம், எந்த பயனும் கிடையாது, இனி எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி மிகவும் பயந்த மாதிரி கூறினார். உடனே ஹட்சன் சொன்னாரு, நீங்கள் பயப்படவே வேண்டாம், நாங்கள் ஆறு பேர் கிறிஸ்தவர்கள் இருக்கிறோம், நாங்கள் போய் ஜெபம் பண்ணுவோம், எங்கள் கர்த்தர் கண்டாய கட்டாயம் நமக்காக உதவி செய்வார் அப்படின்னு சொல்லி சொல்லி அவர்களெல்லாம் தனித்தனியாக அவர்களுடைய அறைக்கு சென்றார்களாம். சென்று கொஞ்ச நேரத்தில் நன்றாக ஜெபம் பண்ணிவிட்டு வரும்போது அந்த கப்பல் அசைவதற்கு தேவையான இயல்பான ஒரு காற்று அந்த க கடலை வீச ஆரம்பிச்சிட்டு. உடனே அந்த மாலுமியெல்லாம் மிகவும் சந்தோஷப்பட்டு மீண்டுமாக கப்பலை செலுத்திக் கொண்டு அவர்கள் எந்த இடத்துக்கு வந்து சேர வேண்டுமோ அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்து விட்டார்களாம். இதை குறித்து அவர் சொல்லும் பொழுது சொல்றாரு, ஒவ்வொரு அவசர நிலைமை தேவைக்கும் உதவி செய்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை கனம் பண்ண போவதை எதிர்பார்க்கும்படி சீன கடற்கரையை சேர முன்னதாகவே தேவன் என்னை உற்சாகப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி சொல்றார். முதலாவது இந்த அவர் சீன பயணத்துக்கு போய் அந்த அவருடைய ஒழுங்கு செய்ய ஆரம்பிக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு காரியம், ஒரு அவிசுவாசத்தை உண்டாக்குற காரியத்தின் மத்தியிலையும் ஆண்டவர் உங்களுக்கு அவருடைய விசுவாசத்தை கனம் பண்ணும்படியாக இப்படி ஒரு நல்ல காரியத்தை செய்தபடியினாலே இது எனக்கு அதிக உற்சாகத்தை தந்தது, இந்த மிஷினரி ஊழியத்தை செய்வதற்கு அதிக உற்சாகத்தை தந்தது என்று சொல்லி அவருடைய தன்னுடைய நூலிலே எழுதுகிறார். அருமையானவர்களே, அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எந்த காரியமா இருந்தாலும் விசுவாசத்தோடு நமக்கும் விசுவாசம் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம நம்மிடத்துல வரக்கூடியவர்களுக்கு ஒருவேளை ஜெபம் பண்ணும்படி யாராவது கேட்டார்களானால் அவர்களுக்கும் நாம உதவி செய்ய வேண்டும் சொல்லி நினைத்தேன்னு சொன்னா உடனடியாக ஆண்டவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். எங்களுடைய வாழ்க்கையிலையும் அநேக நேரங்களில் ஆண்டவர் எங்களுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி அவர் அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கிறார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அநேக நேரங்களில் எங்கள் பகுதி கிராம பகுதியாக இருந்தபடினாலே அந்த முள் அந்த க பனை பனையேற்ற நேரங்களில் முள் அதிகமாக தைத்து விட்டோம்னு சொல்லி அநேகர் வருவார்கள். என்னுடைய மாமியார் அதுக்காக ஜெபம் பண்ணுவார் ஜெபம் பண்ணுவார்கள். பிறகு அவர்கள் சென்னை சென்ற பிறகு அந்த காரியத்தை செய்யும்படியாக என்னை பணித்தபடினாலே நான் அந்த வேலையை செய்தேன். அனே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிற மாமியார் சொல்வார்கள், அந்த பரமனில் இருக்கிற ஜெபத்தை மட்டும் சொல்லி ஜெபம் பண்ணா எல்லா காரியங்களும் அந்த வியாதியெல்லாம் போயிடும், முள்ளெல்லாம் சுகமாயிரும், முள்ளெல்லாம் வெளியே வந்துரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி செய்தாச்சுன்னு சொன்னா அந்த ஆட்கள் வரும்போது கேட்பாங்க, பார்வை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் பார்வையெல்லாம் பார்க்க மாட்டோம், அது இயேசுடைய பார்வை தான், நீங்கள் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நாங்கள் நாமளும் நாங்களும் ஜெபம் பண்ணி விடுவோம். ஜெபம் பண்ணி விடும்பொழுது வேற எந்த இதுவுமே சொல்ல பரமனில் இருக்கிற ஜெபத்தை மட்டும்தான், அது கர்த்தருடைய ஜெபத்தை மட்டும்தான் சொல்லி சொல்லி திரும்ப திரும்ப சொல்லி ஜெபம் பண்ணும் பொழுது அது உடனடியாக அந்த முள்ளு வெளியே வர்றது கூட அநேக நேரம் பார்த்துருக்கோம். நீள நீள முள்ளெல்லாம் எடுத்து காட்டு காட்டுவாங்க. இதுல இருந்து இப்படி இருந்துச்சு, வலிச்சிருந்துச்சு, இப்படி லேசாக இழுத்து அந்த முள் வெளியே வந்துட்டுன்னு சொல்லுவாங்க. அருமையானவர்களே, நம்முடைய ஜெபம் வந்து சிறிதாக இருக்கலாம், அது பெரிதாக இருந்தாலும் சரி சிறிதாக இருந்தாலும் சரி, நம்முடைய விசுவாசம் எப்படிங்கிறத ஆண்டவர் பார்ப்பாரே தவிர அது ஒரு மணி நேரம் ஜெபமா ரெண்டு மணி நேரம் ஜெபமாங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாருங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். அருமையானவர்களே, அப்படின்னாலே நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரி விசுவாசத்தோடு கேட்கிறேன் பெற்றுக்கொள்கிறான்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்படின்னாலும் விசுவாசத்தோடு கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.